லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் 2001 முதல் 2006 வரையிலான அதிமுக ஆட்சி காலத்தில் வருவாய் அமைச்சராகவும் சில மாதங்கள் முதல்வராகவும் இருந்தார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக 1,77,00,000 ரூபாய் மதிப்பில் சொத்து சேர்த்ததாக ஓபிஎஸ், மனைவி விஜயலட்சுமி, மகன் ரவீந்திரநாத் உள்ளிட்டோர் மீது 2006 திமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிந்தது. பல ஆண்டுகளாக நடந்த வழக்கை 2012 அதிமுக ஆட்சியின் போது திரும்ப பெறுவதாக தமிழக அரசு அறிவித்தது. இதனால் அதே ஆண்டு ஓ.பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைவரையும் இந்த வழக்கிலிருந்து விடுவித்து சிவகங்கை கோர்ட் தீர்ப்பளித்தது. 11 ஆண்டுகளுக்கு பின் இந்த வழக்கை தானாக முன்வந்து மறு ஆய்வுக்கு எடுத்த ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் சிவகங்கை கோர்ட் அளித்த தீர்ப்பை ரத்து செய்தார். வழக்கு விசாரணையை மதுரை MP எம்எல்ஏக்கள் சிறப்பு கோர்ட்டில் மீண்டும் நடத்த உத்தரவிட்டார். இதனால் தன் மீது சொத்து குவிப்பு வழக்கை மறு விசாரணை செய்ய தடை விதிக்க வலியுறுத்தி ஓ.பன்னீர்செல்வம் சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஹிருஷிகேஷ் ராய், SVN பாட்டி ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஓ.பன்னீர்செல்வம் மீதான சொத்து குவிப்பு வழக்கின் மறு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். சிறப்பு கோர்ட்டின் அதிகாரத்தை சென்னை ஹைகோர்ட் எடுத்துக்கொண்டு குற்றச்சாட்டு பதிவு செய்ய உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் சிறப்பு கோர்ட்டுதான் முடிவெடுக்க வேண்டும். இது தொடர்பாக தமிழக அரசு 4 வாரங்களில் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை ஒத்திவைத்தனர்.